நம்மளால் முடியாத போய் நம்ம தலையில் சுமந்தோம்னு சொன்னால், முடியாத சுமந்தோன்னா அது நம்மளை கொலாப்ஸ் பண்ணும். அப்போ தெரிஞ்சதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிடணும் ஒழிய, தெரியாத பகுதியை வந்து அந்த டோட்டல் மைண்டு விட்டோம்னு சொன்னால் தெரிஞ்சதை நல்லா பண்ணலாம். நம்மளை மட்டும் நம்பக்கூடாது. நம்மளுடைய ஹிடன் மைண்டு நிறையா இருக்குது. நம்முடைய ஹிடன் மைண்டையும் நாம் சேர்த்து நம்பணும்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
இப்போ இது வந்து நமக்கு தான் இருக்குதா, விலங்குகளுக்கு இப்படி இருக்குதா, விலங்குகளுடைய நிலைமை என்ன? நான் எங்கள் வீட்டில் நான் இப்போ சின்ன பையன், ஒரு 7ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு டைம் அது. எங்கள் வீடு ஒரு கிராமத்தில் இருக்குது, ஒரு தோட்டத்துக்கு மத்தியில் இருக்கும். அந்த தோட்டத்தில் ஒரு நாய் ஒன்று வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அது கட்டியிருக்க மாட்டோம், எப்பயும் கடை சும்மா தான் நிற்கும் அது. ஒரு நாள் நான் என்ன சொன்னால், அந்த வழக்கமாக நான் அந்த தோட்டத்துடைய முன்வாசல் வழியாக ஸ்கூலுக்கு போவேன். அன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிட்டுன்னு சொன்னால் ஷார்ட்கட்டில் போகலான்னு சொல்லி தோட்டத்துடைய பின்வாசல் வழியாக போனேன். நான் வித்தியாசமாக போனோன்னா அந்த நாய்க்கும் நான் என்ன பின்னால் வந்துட்டு விரட்டி விரட்டி பார்த்தாலும் கேட்குற மாதிரி தெரில. அது என்னை லீட் பண்ணி எனக்கு முன்னால் போயிட்டுருக்கு. ஏன்னா என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த பின்வாசல் வழியாக போனோம்னு சொன்னால் 2-3 தெருக்கள் வரும். அந்த தெருக்களை கிராஸ் பண்ணி தான் ஸ்கூலுக்கு போகணும். இந்த தெருக்களில் நிறைய தெருநாய்கள் கிடக்கும். நம்ம நாய் கண்டா விடாது. விரட்டி பார்த்தா அது கேட்குற மாதிரி தெரில. சரி வேறு வழி இல்லை, நீ பட்டு அனுபவிச்சிக்கன்னு சொல்லி விட்டாச்சு. அதே மாதிரி முதல் தெருவில் நுழைஞ்சதுமே ஒரு 10-15 நாய்கள் ஓடி வருது, கொலை வெறியோடு ஓடி வருது. நம்ம நாய் சின்ன நாய் தான், தொலைஞ்சதுன்னு பார்த்தேன். நான் சின்ன பையன், எனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம நாயை என்னை காப்பாற்றினாலே பெரிய விஷயம், நாயை எப்படி காப்பாற்றுறது? ஆனால் அன்னைக்கு நடந்ததே வேறு. இப்போ நீங்கள் வந்து ஒரு உங்கள் பழைய நண்பர்களெல்லாம் ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு ஃபங்க்ஷனில் சந்திக்கிறீங்கன்னு வச்சுடுங்க. என்ன பண்ணுவீங்க? எப்பா நீ நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கியான்னு சொல்லி எல்லாரையுமே விசாரிப்ப ஆரம்பிப்பீங்க. இப்போ இதே மாதிரி நம்ம நாயும் அதே மாதிரி ஒரு ரோலை எடுத்து நீ நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கியாங்கிற மாதிரி ஒரு அன்பு, ஒரு ஃப்ரெண்ட்லி நாய்ஸை க்ரியேட் பண்ணிக்கிட்டு வாலையும் ஆட்டிக்கிட்டு அப்படியே ரவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுது. இந்த கொலவெறியோடு வந்த நாய்கள்லாம் அப்படியே கன்ஃபியூஸ் ஆகிட்டுது. என்னடா நாம் வந்து கொலவெறியோடு நிற்கிறோம், இது அன்பை பொழியுத, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே உரிமைக்கிட்டு மட்டும்தான் நிற்கிறதோட எதுவுமே கடிக்கிற மாதிரி தெரில. இது அப்படியே ரவுண்ட் பண்ண நாய் வந்து என்ன சொன்னால் ஒரு சின்ன கேப்பை கண்டுபிடிச்சிது. அந்த கேப்பை பயன்படுத்தி ஒரே எஸ்கேப் நம்ம தோட்டத்துக்கே போய் சேர்ந்துட்டு. இப்போ இதெல்லாம் சொன்னால் அந்த ஸ்பாட்டில் அந்த ஒரு நாய்க்கே அந்த மாதிரி என்ன பண்ணணுங்கிறது தெரியுது. அது இதுக்கு சண்டை போட்டெல்லாம் சண்டை போடலாம் முடியாது, ஏதோ ஒரு வகையில் சாமர்த்தியத்தை காட்டி தப்பி ஓடி வந்துடும். இப்போ இதெல்லாம் சொன்னால் அந்த டோட்டல் மைண்ட் வந்து அந்த ஒரு அனிமலுக்கு கூட இருக்குது.
அதனால் இது வந்து நம்மளை அறியாமல், இது நம்ம consiousmind, நம்ம அறிவு தேவைன்னு அவசியம் இல்லை, அந்த அறிவு கூட தேவையே இல்லை. அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையை எப்படி ஃபேஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு யுக்தி வந்து நம்மளை அறியாமலே ஃபார்ம் ஆயிடும். இப்போ இதுதான் வந்து அந்த டோட்டல் மைண்டினுடைய ரோல். அது இப்படி ஒரு மைண்டு நமக்குள்ளே இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்ம எல்லாத்தையுமே அந்த டோட்டல் மைண்டை விட்டுட்டா போதும். நம்மளால் எதை முடியுமோ அதை நம்ம எடுத்து செய்யலாம். நம்மளால் எது முடியலையோ அதை டோட்டல் மைண்டை விட்டுடலாம். நம்மளால் முடியாததெல்லாம் டோட்டல் மைண்ட் நாமளே தான் செய்யணும்னு நினச்சோன்னா பயமாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளால் முடியாது. நம்மளால் முடியாத போய் நம்ம தலையில் சுமந்தோம்னு சொன்னால், முடியாத சுமந்தோன்னா அது நம்மளை கொலாப்ஸ் பண்ணும். அப்புறம் நம்ம முடியாத பகுதியை டோட்டல் மைண்டை விட்டுறோம். இப்போ நம்ம எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், எத்தனையோ விதமான பிரச்சனைகளை, எத்தனையோ விதமான சுச்சுவேஷன் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். எல்லாமே நமக்கு தெரிஞ்சதாக இருக்காது, தெரியாதது நிறையா இருக்கும். அப்போ தெரிஞ்சதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிடணும் மொழிய, தெரியாத பகுதியை வந்து அந்த டோட்டல் மைண்டு விட்டோம்னு சொன்னால் தெரிஞ்சதை நல்லா பண்ணலாம். நம்ம தெரியாத இழுத்து போட்டு அதை எப்படி நம்ம முடிக்க போகிறோம்னு சொன்னால், தெரியாததை பற்றியே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா தெரிஞ்சதோட செய்யாம விட்டுருவோம். இப்போ உதாரணமாக நம்ம வந்து ஒரு படிக்கட்டில் இறங்குறோம். 30 படி இருக்குது, கீழே மேலேருந்து கீழே இறங்கி வாரோம். ரெண்டு கையிலையுமே லக்கேஜ் இருக்குது. நம்ம வந்து கைப்பிடிச்சவரை கூட பிடிக்க முடியாது, நாம் வந்து பேலன்ஸ் பண்ணி தான் வரணும். இப்போ நம்ம கண்ணுக்கு நம்ம அடைய வேண்டிய இடம் 30வது படி, நம்ம ரெண்டாவது படியில் இறங்கிட்டு இருக்கிறோம். சேர வேண்டிய இடம் 30வது படி. 30வது படி கூட நம்ம கண்ணுக்கு தெரியுது. இப்போ 30வது படியை சேர வேண்டிய இடத்த பார்த்துக்கிட்டே இறங்கணும்னு என்ன ஆகும்? நம்ம இறங்குற படிக்கு இடறிடும். அப்போ நம்ம அடைய வேண்டிய இடம்தான் கண்ணுக்கும் தெரியத்தான் செய்யுது. இருந்தாலும் அதை நம்ம வந்து கவனிக்கக்கூடாது, அதை நம்ம மைண்ட் பண்ணக்கூடாது. அதை புறக்கணிச்சா மட்டும்தான் நம்ம இறங்குற படியில் கவனமாக இறங்க முடியும். அப்போ இறங்குற படியில் கவனமாக இறங்கணும்னு சொன்னால் இந்த ஃப்யூச்சரை நம்ம கொஞ்சம் புறக்கணிக்கணும். இதே மாதிரி தான் நம்ம எந்த பிரச்சனைகளை சந்தித்தாலும் சரி, எந்த சூழ்நிலையும் எதிர்கொண்டாலும் சரி, நம்ம எட்டக்கூடிய பகுதியை மட்டும்தான் நம்ம கையில் எடுத்துக்கணும். எட்டாத பகுதி, காம்ப்ளிகேட்டடான பகுதி எல்லாத்தையும் அந்த டோட்டல் மைண்டு பார்த்துக்கிடும். அந்த நேரத்தில் நம்மளால் முடியாததை கூட இருக்கலாம். டோட்டல் மைண்ட் இப்போவுமே நம்மளால் முடியாதுன்னு நினச்சோன்னு சொன்னால் முடியக்கூடியதை கூட செய்ய முடியாமல் போயிடும். அதனால் செய்யக்கூடியதை மட்டும் நம்ம கையில் எடுத்துக்கிட்டு செய்ய முடியாத பகுதியை, ஃப்யூச்சர் அம்சத்தை எல்லாத்தையுமே அந்த டோட்டல் மைண்டுன்னு சொல்லி, அதோட உண்மையிலே டோட்டல் மைண்டுன்னு ஒன்று இருக்குது, அது பார்த்துக்கிட்ட தான் செய்யும். அதனால் டோட்டல் மைண்டு நம்ம புடைச்சிட்டுன்னு சொன்னால் நம்ம செய்கிற வேலையை நல்லா பண்ணலாம். அதனால் முதல்ல இப்படி ஒரு கான்சியஸ் மைண்டுன்ட்டு ஒன்று இருக்குது, டோட்டல் மைண்டுன்ட்டு ஒன்று இருக்குங்கிற மாதிரி நம்முடைய மனதினுடைய ஃபங்க்ஷன். ஏன்னா நம்மளை மட்டும் நம்பக்கூடாது, நம்மளுடைய ஹிடன் மைண்டு நிறையா இருக்குது. நம்முடைய ஹிடன் மைண்டையும் நாம் சேர்த்து நம்பணும். அந்த ஹிடன் மைண்டும் சேர்ந்தது தான் டோட்டல் மைண்டு. நம்ம வெளிப்படையாக தெரியக்கூடியது வந்து கான்சியஸ் மைண்டு. நமக்கு அவைலபிள் மைண்டுங்கிறது அந்த கான்சியஸ் மைண்டு தான். அதுக்கு பேஸாக இந்த டோட்டல் மைண்டும் இருக்குது. அதனால் அதையும் நம்ம புரிஞ்சுக்கிடணுங்கிறது தான் அந்த ஒரு அணுகுமுறை. இப்போ நாம் வந்து ஏற்கனவே இந்த thought னா என்ன, திங்கிங்னான்னு பார்த்தோம். இப்போ கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்டுனா என்னன்னு பார்த்தோம். இப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது சிக்கலான பிரச்சனைகளில் கூட, எவ்வளோ சிக்கலாக இருந்தாலும் கூட, அந்த சிக்கலான பிரச்சனைகளில் நம்ம அட்டன் பண்ணக்கூடிய பகுதி கொஞ்சமாக தான் இருக்கும். அட்டன் பண்ண முடியாத பகுதி நிறையா இருக்கும். ஒரு 10% தான் அட்டன் பண்ணக்கூடிய பகுதியாக இருக்கும். 90% அட்டன் பண்ண முடியாத ஒரு சிக்கல் நிறைஞ்ச பகுதியாக கூட இருக்கும். அந்த 90% நம்ம டோட்டல் மைண்டை விட்டுட்டோம்னு சொன்னால் தான் 10% ஒழுங்காக அட்டன் பண்ண முடியும். அதனால் அந்த மாதிரி லெவலில் நம்ம செயல்பட்டால் போதும். இப்படி ஒன்று இருக்குன்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டால் போதும். அதை நம்ம செயல்படும் போது டோட்டல் மைண்டுன்னு ஒன்று இருக்குது, கான்சியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்குங்கிறத நீங்கள் நடைமுறைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கே அப்படி ஒன்று இருக்குங்கிறது உங்களுக்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட நீங்கள் இது பண்ணும்போது என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் உங்களுக்குடைய வேல்யூவை கொஞ்சம் குறைச்சிக்கணும். கான்சியஸ் டோட்டல் மைண்டுன்னு ஒன்று இருக்குங்கிறதுனால உங்களுடைய மைண்டை வெறும் 10% வச்சுக்கிட்டா போதும், இல்லை 25% வச்சுக்கிட்டா போதும். நான் மீதி 75% டோட்டல் மைண்டு பார்த்துக்கிடுவோங்கும் போது நீங்கள் இந்த 25% நல்லா ப்ளே பண்ண முடியும். அதனால் 25% நல்லா ப்ளே பண்ணுறது கூட உங்களை வந்து கொஞ்சம் மினிமைஸ் பண்ணால் தான் சரியாக இருக்கும். ஓ, நான் தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி நினச்சிட்டோன்னு சொன்னாலே நிறையா பிரச்சனைகளெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு மினிமைஸ் பண்ணிக்கிடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் செயல்படுறது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து உங்களால் முடியாதுன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக விட்டுறதில்ல. உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு, உங்களை கைப்பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு என்ன ஒன்று இருக்குது, உங்களுக்கு பக்கபலமாகவே இருக்குங்கிற உணர்வோடு உங்களை கீழே இறக்கி வைங்க, அவ்வளோதான். அதுக்கு உங்களை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்க வேண்டாம். உங்களை காப்பாற்றுறவரும் உங்கள் கூடயே தான் இருக்கிறாருங்கிற உணர்வோடு நீங்கள் உங்களை கொஞ்சம் இறக்கி வச்சுக்கிடுங்க. இதுதான் வந்து கான்சியஸ் மைண்ட்னா என்ன, டோட்டல் மைண்ட்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கிடுறது.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.